தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Vladimir Putin இந்த மனுஷனை கொலை பண்ண ட்ரை பண்ணி அது ஒருவேளை சக்சஸ் ஆயிடுச்சு அப்படின்னா உலக அரசியல் எப்படி திரும்ப யோசிச்சு பாருங்க. அது ஒன்று நடந்துச்சுன்னா இதை பற்றி பேச போகிறோம். இது கூடவே போலந்து இருக்குல்ல, அவங்களுக்கும் ரஷ்யாவுக்கு இடையில பெரிய பிரச்சனை இப்போ உருவெடுத்துக்கு இருக்கு. இது எல்லாத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். யுக்ரைன் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரஷ்யாவோட சோச்சி பகுதி இருக்குல்ல, சோச்சி கண்டிப்பாக பல பேருக்கும் பரிச்சயம்னு நினைக்கிறேன். பிரிக்ஸ் சம்மிட் சார்ந்த எந்த விஷயம்னாலும் ரஷ்யா பேஸ் பண்ணி நம்ம இங்கிருந்த பேரை தான் கேள்விப்படுவோம், சோச்சி சோச்சின்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட இந்த சோச்சி மேலே ட்ரோன்ஸை லான்ச் பண்ணியிருக்காங்க யுக்ரைன். இது எது திரும்ப அவ்வளோ பெரிய விஷயமா மாறி இருக்கு? ரஷ்யா அதிபர் விளாடிமிர் புட்டின் இருக்கார்ல, அவரு இந்த விர்ச்சுவல் பிரிக்ஸ் சம்மிட் நடந்துச்சு பாருங்க, இதுக்காக உரை நிகழ்த்துறதுக்கு ஒரு இடத்த சூஸ் பண்ணியிருப்பாங்களே, அந்த இடமே சோச்சி தான். அப்பேற்பட்ட இந்த இடத்துல புட்டின் எங்க பேசணும்னு சொல்லி முடிவு பண்ணப்பட்டுச்சோ கரெக்டா அந்த இடத்துல யுக்ரைன் அடிச்சிருக்கு. நல்ல வேளை புட்டின் அந்த நேரத்துல அந்த ஸ்பாட்ல இல்லைங்க. இருந்திருந்தா என்ன இருக்கு யோசிச்சு பாருங்க. ஏன்னா தாக்குதல் நடக்கிறதுக்கு முன்னாடியே அவர் வந்து லேண்ட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த அலுவல்கள் சார்ந்து போயிட்டு வரதுக்குள்ள இந்த அட்டாக் நடந்து முடிஞ்சிருச்சு. புட்டின் அவர்கள் பொதுவாக பயன்படுத்துகிற இந்த I L ninety six three double O P U R A nine six O two four இந்த விமானம் இருக்குல்ல, ஆக்சுவலாக இந்த விமானத்தில் தான் சமீபத்தில் அலாஸ்கா சம்மிட் கூட போயிட்டு வந்திருந்தார் புட்டின் அவர்கள். அதே விமானத்தில் தான் இந்த சோச்சி பகுதிக்கு வந்திருக்காரு. ஆனால் ஏர்லியராக வந்ததுனால எதுவும் அசம்பாவிதம் நடக்கலை. கரெக்டாக அவர் வந்து அந்த இடத்துல போய் அமர்ந்து அதுக்கப்புறம் ட்ரோன்ஸ் வந்து எதனா பண்ணி அவர் உயிருக்கு எதனா ஆகியிருந்துச்சுன்னா மக்களே நினச்சி பார்க்க முடியாத பேரழிவுகளை நம்ம அதுக்கப்புறம் தான் பார்த்துருப்போம். நல்ல அது போல எதுவும் நடக்கலை. ஸோ ஜெலன்ஸ்கி வேணும்னே தான் புட்டினை கொலை பண்ணுற வரைக்கும் போயிட்டாரா என்ன? புட்டின் ஜெலன்ஸ்கியை போட்டு தள்ளுன்னு முடிவு பண்ணிட்டா அது ரொம்ப கஷ்டமான டாஸ்காக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? ஆனால் இப்போ ஜெலன்ஸ்கி இந்த ஸ்டாண்டை கையில் எடுத்துறாரு போல இருக்கு. புட்டின் உயிரோடு இருந்தால் நம்ம நினைக்கிறது நடக்காதுன்னு. ஸோ அவர் அசாசினேட் பண்ணுற முயற்சியாக தான் ட்ரோன்ஸை கரெக்டாக அந்த இடத்துல லான்ச் பண்ணியிருக்கிறதா அடுத்த பெரும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. ஏற்கனவே ரஷ்யா யுக்ரைனை ஒரு வழியாக்கிட்டு இருக்கு. அதுவும் நான் கூப்பிட்டேன் நீங்கள் வரல, நீங்கள் கூப்பிட்ற இடத்துக்கு நான் வரணுமான்னு கடுப்புலேயே ரஷ்யா இது வரைக்கும் இல்லாத அடியை யுக்ரைன் மேலே அடிச்சுக்கிட்டு இருக்கு. இது பத்தாதுன்னு புட்டினை அசாசினேட் பண்ணுற அட்டம் இப்போ ஃபெயில் ஆயிருக்கா. இதுக்கப்புறம் ரஷ்யா என்னென்ன பண்ண போதும், வெயிட் பண்ணுங்க. அடுத்த பெரிய பிரேக்கிங் நியூஸ் எதுனா கண்டிப்பாக பஞ்ச் ஆகும். ஓகே, ரஷ்யாவோட இஸ்காண்டர் மிசைல்ஸ் இருக்குல்ல, இது கீவோட ஹெட் குவார்ட்டர்ஸில் ஒரு பெரிய அடியை கொடுத்துருக்குங்க. ஆக்சுவலாக கவர்மெண்ட் ஆஃபீஸ் மேலே இப்போ ரஷ்யா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க யுக்ரைனில். அதோட நீட்சியாக தான் கீவில் இந்த அடி அடிச்சிருக்காங்க.
இதுக்கப்புறம் இந்த ரஷ்யா லான்ச் பண்ணுற ட்ரோன்ஸாக இருக்கட்டும், மிசைல்ஸாக இருக்கட்டும், இதை எடுத்து ஃபுல்லாக ஆய்வுக்கு உட்படுத்துவாங்க யுக்ரைனில். அப்படி உட்படுத்துகிறப்ப சில முக்கியமான விஷயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம். அதான் நீங்கள் யார் யாரெல்லாம் நண்பர்கள் நினைக்கிறீங்களோ அவங்க எதிரிகள், யார் யார் எதிரின்னு நினைக்கிறோம் நண்பர்கள், அது போல் போஸ்ட் பட்டி உங்களுக்கு கொடுத்துரும். கிட்டத்தட்ட நூறு ஃபாரின் பார்ட்ஸை ரஷ்யாவோட ட்ரோன்ஸ் அண்ட் மிசைல்ஸில் பயன்படுத்தப்பட்டிருக்க விஷயம் தெரிய வந்திருக்கு இப்போ. ப்ரோ, வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்லாம் ஃபுல்லாக ரஷ்யாவுக்கு அகேன்ஸ்டாக நிற்கிறாங்களே, இங்கேருந்து எந்த பொருளும் போகாது, அப்புறம் எப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டே சாத்தியக்கூறுகள் தான். ஒன்று, இதுக்கு முன்னாடி யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட் முன்னாடி அவங்க அமைச்சிருக்கணும். ரெண்டாவது, இப்போ அவங்க இல்லீகலாக தேர்ட் பார்ட்டி அந்த நாடு சார்ந்து இது போல் எல்லாத்தையுமே கொண்டு போயிருக்கலாம், ரஷ்யாவில் அசம்பிள் பண்ணியிருக்கலாம். ஆனால் இப்போ இவ்வளோ பார்ட்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குல்ல, இது யுக்ரைனுக்கு பெரிய குழப்பத்தை கொடுத்துருக்கு. என்ன அது இது நம்ம கூட இருந்தாலும் நம்மளுக்கு எதிராக மாறுறாங்க அப்படின்ற ஒரு பெரிய டவுட்டை அவங்களுக்கு கிளப்பி விட்டுருக்கு. குறிப்பாக இந்த ஜெரான் டூனு இந்த வெப்பனாக இருக்கட்டும், Corsa drones and K H sixty nine இந்த வெப்பன்ஸ்லாம் இந்த ஃபாரின் பார்ட்ஸ் அதிகப்படியாக இருந்திருக்க விஷயம் இப்போ உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஸோ வெஸ்டர்ன் டெக்னாலஜி இருக்குல்ல, இது ரஷ்யன் வெப்பன்ஸில் யூஸ் பண்ணப்பட்டுட்டு இருக்க விஷயம் இங்கே கிளியர் கட்டாக புரியுதுல. அதாவது அவன் பொருள் எடுத்து அவனே போடணுவாங்களே லிட்டர், அதே போல தான் அவங்க தயாரித்த சில பார்ட்ஸு அதை வச்சு நாம ஆயுதத்தை மேக் பண்ணி அடிச்சா என்ன, எந்த ஒரு முடிவுக்கு ரஷ்யா வந்துருச்சு போல இருக்குங்க. ரஷ்யாவோட முன்னாள் அதிபரான மெத்வதேவ் இவர் இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, ஃபின்லாந்து, இந்த ஃபின்லாந்தை டார்கெட் பண்ண தான் பயங்கரமாக கடிச்சு கூட்டியிருக்காரு. இந்த ஃபின்லாந்து இருக்குல்ல, இது நேட்டோ ஸ்டேஜிங் கிரவுண்டா இப்போதைக்கு செயல்பட்டு இருக்கிறதா சொல்றாரு. அதாவது ரஷ்யாவுக்கு எதிராக நம்ம இதை பண்ண போறோம் அதை பண்ண போறோம், நேட்டோ என்னென்னமோ சொல்லுதுல, பிளான்லாம் போடுதுல, அந்த பிளான்லாம் போடப்படுற இடமே பார்த்தீங்கன்னா இந்த ஃபின்லாந்து தான். ஃபூலிஷ் பாலிசின்னு சொல்றாங்க. ஃபின்லாந்து கவர்மெண்ட்டோட ஒவ்வொரு கொள்கையும் முட்டாள்தனமான கொள்கைன்னு அவர் வரையறுக்கிறாரு. மக்களே மறந்துடாதீங்க, ஃபின்லாந்து ஒரு நேட்டோ நாடு. இங்கே ட்ரூப்பை ஃபுல்லாக பில்ட் பண்ணிட்டு இருக்காங்களே ஃபின்லாந்து பார்டர் முழுக்க, இதுக்கான முடிவு எடுக்கப்பட்டது இதே ஃபின்லாந்தில் வச்சு தான். இப்போ நேட்டோவை பொறுத்த வரைக்கும் வேற ஏதோ ஒரு உறுப்பு நாட்டில் இருந்து கூட அவங்க இந்த விஷயங்களை பண்ணலாம், ட்ரூப்ஸை மட்டும் லான்ச் பண்ணலாம் முடிவு எடுத்துட்டு. ஆனால் முடிவு எடுக்கிறது இந்த காலத்துல தான், ட்ரூப்ஸை நிலைநிறுத்துறதும் இதே ஃபின்லாந்து காலத்துல தான். அவங்க செஞ்ச தவிர திரும்ப திரும்ப செய்கிறாங்க. அதாவது இரண்டாம் உலகப் போர் இருக்குல்ல, அப்போ நாசி படை, அதாவது ஜெர்மனி, அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு இல்லாத அட்டுடையெல்லாம் பண்ணாங்க ஃபின்லாந்து. இப்போ பார்த்தீங்களா, அவங்க அதே மாதிரி தான் திரும்ப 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 இது போல நேட்டோ கூட சேர்ந்து இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்கன்னு இவர் பயங்கரமாக கடிஞ்சிருக்காருங்க இந்த விஷயத்துல. இரண்டாம் உலகப் போர்ல ஆயிரக்கணக்கான பேர் கொல்லப்பட ஃபின்லாந்து பிரதான காரணம். இதுக்கப்புறம் எதனா பெரிய கிரைசிஸ் வெடிக்குதுன்னா அதுக்கு ஃபின்லாந்து காரணமா இருக்குன்னா அப்போ ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்படுவாங்களா? ஆஹா, எப்போ இருக்க ஆயுதங்களை வச்சு லட்சக்கணக்கான மக்களை பட்டு பண்ணு கொண்டுடுவாங்க. அதுக்கு எல்லாம் ஃபின்லாந்து தான் பொறுப்பேற்கணும்னு அவர் த்ரெட் பண்ணியிருக்காரு. ஸோ நேட்டோலேருந்து ஏதோ ஒரு நாடு மூலமா ரஷ்யாவை சீண்டி ஒரு பெரிய பஞ்சாயத்தை இழுக்க போறாங்கன்றதான் லிட்டரலாக தெரியுது. சரி ப்ரோ, ரஷ்யா பார்த்துட்டு சும்மா இருக்குன்னு கேட்டீங்கன்னா சும்மா இருக்குமா ரஷ்யா? ரஷ்யா இப்போ ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்கு. நேட்டோக்கு சின்ன டீச்சரை மட்டும் காமிச்சிருக்காங்க, பார்த்துங்க இதுக்கப்புறம் அடக்க ஒடுக்கமாக இருந்துங்க அப்படின்ட்டு. அது என்னன்னு சொல்கிறேன். போலந்து இருக்குல்ல, ஒன்றும் இல்லை, ரஷ்யா அங்கே இருக்கா, நடுவில் யுக்ரைனா, இங்கே இருக்கிறது தான் போலந்து. யுக்ரைன் பார்டரை போலந்தும் ஃபுல்லாக பகிர்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த போலந்தும் நேட்டோ நாடு தான், மறந்துடாதீங்க. சடனாக என்ன ஆகுது, இந்த போலந்து மேலே ரஷ்யாவோட ட்ரோன்ஸ் பறக்க ஆரம்பிக்குது. ஒன்று, ரஷ்யா யுக்ரைனுக்காக அந்த ட்ரோன்ஸை லான்ச் பண்ணியிருக்கணும். அது இங்கே பறந்து வந்தது தவறுதலாக போலந்து பார்டருக்குள்ளே போயிருக்கலாம், ஒரு பாசிபிலிட்டி. ரெண்டாவது பாசிபிலிட்டி பார்த்தீங்கன்னா வேற என்ன, டீச்சர் ஒன்று காட்டுறோம் பார்த்துக்க அப்படின்னு ட்ரோன்ஸை வச்சு ரஷ்யா போலந்தை கொஞ்சம் மிரள வச்சிருக்க இதை ட்ரை பண்ணிருக்கலாம். ஆக்சுவலாக போலந்தை ரஷ்யா டார்கெட் பண்ணுதுன்னா அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. இந்த யுக்ரைன்ல இருந்து இந்த போர் காரணமாக நிறைய மக்கள் வெளியேறிட்டு இருக்காங்க, லட்சக்கணக்கான மக்கள். அதுல பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களை ஹோஸ்ட் பண்ணிருக்க நாடு என்ன தெரியுமா? போலந்து தான். யுக்ரைன் மக்கள் அகதிகளாக வெளியேறாங்கன்னா அவங்க முதல்ல ப்ரையாரிட்டி கொடுத்து செலக்ட் பண்ற இடம் போலந்தை தான் இருக்கு. அப்பேற்பட்ட போலந்தில் யுக்ரைன் மக்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க. அந்த போலந்தை தான் ரஷ்யா இப்போ லைட்டாக பதம் பார்த்து வச்சிருக்க மாதிரி இருக்கு. ஸோ ட்ரோன்ஸ் மேலே பறந்துச்சா போலந்து அதை இமீடியட்டாக சுட்டு வீழ்த்திட்டாங்க. ரஷ்யாவுக்கு தெரியாதா, ஆஃப்டர் ஆல் ட்ரோன்ஸ் தானே, இதை அவங்க ஈஸியாக சுட்டு வீழ்த்திடுவாங்கன்னு. ஆனால் என்ன தெரியுமா அவங்க பிரகடனப்படுத்த ட்ரை பண்ணுறாங்க, நாங்கள் நினச்சா உன் பார்டருக்குள்ளே எந்த நேரம் வேணாலும் வர முடியும். ட்ரோன்ஸ் அமைச்ச தெரிஞ்ச எங்களுக்கு எங்ககிட்ட ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ் இருக்குல்ல, அதை அனுப்ப எவ்வளோ நேரம் ஆகும்? நேட்டோவில் ஏதோ ஒரு நாடு அடிச்சா எல்லா நாடும் வருவீங்களாமே, பிரச்சனை இல்லை பார்த்துப்போம், நாங்கள் சும்மா இருப்போம், அதான் மலை மேலே அணு ஆயுதங்களை குவிச்சிருக்கோமே. இப்போ நான் சொன்ன ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, இதைத்தான் இந்த ஒரு அட்டாக் மூலமாக ரஷ்யா உலகத்துக்கு இப்போ காமிச்சிருக்கு, குறிப்பாக நேட்டோ நாடுகளுக்கு. போலந்து பயந்துருச்சுங்க லிட்டரலா. ஏன்னா அவங்க நினைச்சிட்டு இருந்தது ரஷ்யா நம்ம நாடு வரைக்கும் ரீச் பண்ண மாட்டாங்கன்னு. ஆனால் பண்ணிட்டாங்களே. ஏன்னா நேட்டோவில் இருக்கிறதுனால பெரிய பலம் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் ஆப்போசிட்ல இருக்க வில்லன் புட்டினாச்சு, அவ்வளோ சரி விட்டு கொடுக்குறாளா? போலந்து என்ன பண்ணிடுச்சு, அவங்க நாட்டில் இருக்க ஏர்போர்ட்ஸை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா ரஷ்யா அதுக்கப்புறம் வேற எங்கன்னா ஏர்போர்ட்ஸ் பக்கம் ட்ரோன்ஸ் அமிச்சு ஏதாவது அட்டாக் பண்ணிச்சுன்னா பயணிகள் விமானம் பறக்கிறப்ப எதனா ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு ஃபுல்லாக ஏர்போர்ட்ஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்களோட ஏர் ஸ்பேஸ் இருக்குல்ல போலந்தோட வான்பரப்பு, அதையும் ஃபுல்லாக க்ளோஸ். யாருமே அதை பயன்படுத்தாதீங்க, நம்ம ஜெட்ஸ் மட்டும் ஃபுல்லாக ரோந்து பணியில் இருக்கணும்னு அந்த கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிடுச்சு. சில ட்ரோன்ஸ் எவ்வளோ பயத்தை வச்சிருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் தாண்டி என்ன பண்ணிட்டாங்க போலந்து, பெலாரஸ் உடனான அவங்களோட எல்லை இருக்குல்ல அது ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா நீங்கள் பெலாரஸை தொட்டா ரஷ்யாவை தொடுற மாதிரி, ரஷ்யாவை தொட்டா பெலாரஸை தொடுற மாதிரி. ஸோ பெலாரஸ் எல்லையை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியாச்சா. நேட்டோக்கு இந்த மேட்டரை உடனடியாக ஃபார்வர்ட் பண்ணிட்டாங்க. ஏங்க நாங்கள் இந்த நாட்டில் இவ்வளோ பண்ணிட்டோம், ஏன்னா ரஷ்யாவோட த்ரெட் அதிகமாகிற மாதிரி இருக்கு, எங்கள் நாட்டுக்குள்ளேயே ட்ரோன்ஸ் அமைச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் சும்மா இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அசாதாரண சூழ்நிலை அவங்களே கிரியேட் பண்ணி வச்சுட்டாங்க ஃபுல்லாக அந்த போலந்துக்குள்ள. நேட்டோக்கு இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆயாச்சா. நேட்டோவில் அதை பார்க்க மட்டும் தான் முடியும், மற்ற நாடுகள் பெருசாக ரியாக்ட் பண்ண முடியாது. இப்போ ட்ரம்ப் கொந்தளிச்சுட்டு பாருங்க கேட்டிங்கன்னா காட்டுற அந்த வீடியோ காட்டுற, வெயிட் பண்ணுங்க, என்ன கொந்தளிச்சுக்காரு பாருங்க. அதுக்கப்புறமா போலந்து ஜெட்ஸ் இருக்குல்ல, அந்த விமானங்கள், அந்த போர் விமானங்கள் ஃபுல்லாக வானத்தை வட்டமடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஏதாவது த்ரெட்டு வருதா, ஏரியல் த்ரெட்டை வந்து நம்ம நம்ம அங்கேயே காலி பண்ணுறோன்னு ஃபுல்லாக வட்டமடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த காட்சிகள் போலந்து மக்களுக்கு ரொம்ப புதுசாக இருந்திருக்கு. அந்த மக்கள் செல்போன் எடுத்து ஃபுல்லாக படம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த போலந்தோட ஜெட்ஸ்லாம் பறந்துட்டு கூட ரோந்து பணியில அது சார்ந்த ஃபுல்லாக காட்சிகள் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மக்களும் பயங்கர பதட்டங்க.
இதுக்கப்புறம் போலந்து ஸ்டேட்மெண்ட்டை விட்றாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே எவ்வளோ பயம் இருந்தாலும் வெளியே தைரியமாக காமிச்சிக்கிறேன்னு சொல்லுவாங்கல்ல, அதை போலந்து கிட்ட கற்றுக்கணும் போல இருக்கு. ஏன்னா இவ்வளோ ஏற்பாடுகளை பண்ணி வச்சுட்டு அவங்க ஸ்டேட்மெண்ட்ல என்னென்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? போலந்து புட்டின், யார் ரஷ்ய அதிபர் புட்டின், அவர் நிறைய நாடுகளில் போர் தொடுத்து அந்த நாடுகளோட நிலப்பரப்பை கையகப்படுத்துறதுல குறியா இருக்காருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லை, புட்டினை நாங்கள் இப்போ மட்டும் இல்லை எப்பவுமே நம்பவே மாட்டோம், நம்பிக்கைக்குரிய நபர் அவர் கிடையாதுன்னு இவங்க சொல்றாங்க போலந்து. அவர் எங்க நாட்டை கண்டிப்பாக டார்கெட் பண்ணியிருக்காரு, அது நல்லா தெரியுது, அதனால நாங்கள் அலர்ட் ஆயிட்டோம். இதே மாதிரி மற்ற நாடுகளையும் டார்கெட் பண்ணுவார். யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட் மட்டும் முடியட்டும், அப்போ பாருங்க புட்டின் என்னென்ன பண்ண போறாருன்னு. போலந்து பயந்தது மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கிற பல நாடுகளை பயப்பட வச்சுட்டாங்க இந்த ஸ்டேட்மெண்ட்டை விட்டு. இப்போ நாங்கள் ரெடியாக இருக்கோங்க, ரஷ்யா ஏதாவது திரும்ப அத்துமீறிச்சு அப்படின்னா இப்போ நாங்கள் ட்ரோன்ஸை சுட்டு வீழ்த்தணும்ல, அதே போல் நாங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளே ஒரு மிசைல் வந்து விழுந்துச்சு ரஷ்யாவோடது, அதுக்கப்புறம் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம், பதிலடி ஹெவியாக கொடுப்போம்னு போலந்து பேசியிருக்கு. இதை ஓரமாக வந்து ரஷ்யா பார்த்துட்டு இருந்தா என்னங்க சொல்ல மைண்ட் வாய்ஸ், ஓஹோ இவ்வளோ பேச ஆரம்பிச்சிட்டிங்களா, இதுக்கப்புறம் ட்ரோன்ஸ் வேணும் உங்களுக்கு, ஓகே ரைட்டு, வேற எதுனா ஒரு ஆயுதத்தை கையில் எடுக்க எடுத்துட்டாங்கன்னா பிரச்சனை பெருசாகிடும். ஏன்னா ரஷ்யா ஈஸியாக சமாளிச்சிடும். நாளை பின்ன ஒரு மிசைல் போயிட்டு போலந்துக்குள்ளே ஹிட் பண்ணாலும், ஏங்க நாங்கள் யுக்ரைனை டார்கெட் பண்ணி அடிச்சோங்க, ஏதோ மால் ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கும் போல இருக்கு, அதனால அந்த மிசைல் போலந்து பக்கம் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்ல முடியும். அப்படி சொல்லிட்டாங்கன்னா போலந்து ஏற்றுக்கிட்டு தான் போகணும். அதை விட்டு நானும் சண்டைக்காரன் போலந்து போச்சு, ரஷ்யா அதுக்கப்புறம் சும்மா இருக்காது. அதுக்கப்புறம் என்ன, வேர்ல்டு வார் இருக்குல்ல, மூன்றாம் உலகப் போர், இது சார்ந்த பயத்தில் நாம எல்லாருமே உட்கார வேண்டியதான். இது வரைக்கும் அது நடக்கலை, நடக்காம இருந்தால் நல்லது. ட்ரம்ப் எவரும் சும்மா வெளியே வந்திருக்காருங்க. அதிபர் வெளியே வராரு, பப்ளிக் அப்பியரன்ஸ் கொடுக்குறாருன்னா செய்தியாளர்கள் சூழ்ந்துக்கிட்டு கேள்விகளை கேட்க ஆரம்பிப்பாங்களே. அப்ப இவர்கிட்ட கேட்கறாங்க ஒரு செய்தியாளர், கத்துறாங்க லிட்டரலா. அது அங்க இருக்க செக்யூரிட்டி கார்ட்ஸ்க்கே நல்லா கேட்குது, ட்ரம்ப் கூட இருக்கவங்களுக்கு. ட்ரம்ப்புக்கும் கேட்கறது நம்மளுக்கு தெரியுது, பட் பதில் சொல்லலை. ஏன் நம்ம கேள்வி கேட்டாங்க, எங்க போலந்து மேல ஏதோ ரஷ்யா அட்டாக் பண்ணிருக்காங்களே, எதுவும் பண்ணலையா நீங்க அமெரிக்கா, நேட்டோல இருக்க நாடாச்சே போலந்து, எதுவுமே பண்ணலையான்னு கேட்கறாங்க. ட்ரம்ப் எதுவுமே பதில் சொல்லியே அங்கிருந்து சைலண்டா கிளம்பி கார்ல ஏறி போயிட்டே இருந்துட்டாருங்க. இப்ப இந்த வீடியோ பயங்கர பரபரப்பா பேசப்பட்டு இருக்கு. அப்படின்னா நேட்டோ ஒரு அட்டகத்தியா, நீங்க சும்மா பாவலா காட்டுவீங்க, ஆனா ரஷ்யா இது போல எதனா பண்ணிடுச்சுன்னா ஸ்டேட்மெண்ட் கூட அமெரிக்கா விடாதான் அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு விஷயம் தெளிவா சொல்லிடுறேன், அமெரிக்கா எப்ப வேணாலும் நேட்டோ வந்து கலந்துக்கும், அந்த மைண்ட் செட்ல தான் இருந்துகிட்டு இருக்கு. நீங்க அப்படி பொருத்தி பார்த்தா இந்த வீடியோ பார்க்கலாம்.
Mister President, any any response to Russia? Mister President, what about Russian drones getting into Polish airspace tonight?
சரி, அப்ப ட்ரம்ப் எதுவுமே பெருசா அழுத்தம்லாம் கொடுக்க மாட்டாரா ரஷ்யாவுக்குன்னு கேட்டீங்கன்னா, அவர் எங்க ரஷ்யா வச்சா ரஷ்யாவுக்கு வலிக்கும், ஆனா இந்தியா சைனா வச்சாதான் ரஷ்யாவுக்கு வலிக்கும்ன்றது ஆழமா நம்புறாருல. அப்படி இருக்க பர்சன் மறைமுகமாக தான் த்ரெட்டை கொடுப்பாப்ல. இப்ப என்ன நம்ம த்ரெட்டை கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பைடன் எரால இமிகிரேஷன் லாஸ்லாம் நிறைய கொண்டு வரப்பட்டுச்சு பாருங்க. அது ஓரளவுக்கு சுலபமான லாஸாக தான் இருந்துச்சு. ஆனால் ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் முதல்ல கை வச்சு அந்த சட்டங்களை தான் ஃபுல்லாக மாற்ற ஆரம்பிச்சாரா, மாற்றி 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 இப்போ எங்க திரும்ப கொண்டு வந்து நிறுத்திருக்காரு.
இந்த அமெரிக்காவில் வசிச்சுக்கிட்டு இருக்க ரஷ்யன்ஸ் இருக்கீங்களே, நான் உங்களை டார்கெட் பண்ண போறேன்ப்பா அப்படின்னு ட்ரம்ப் தரப்புலேயே சொல்லிட்டாங்க லிட்டரலா. ஆக்சுவலாக என்ன யூனிக்கான விஷயம்னா, இவங்க இல்லீகல் இமிகிரன்ஸ்லாம் கிடையாது. அமெரிக்காவுக்கு ரஷ்யாவிலேருந்து வரத்துக்கு முன்னாடியே லீகல் விசா இருக்குல்ல, இந்த ப்ராசஸை ஃபுல்லாக முடிச்சவங்க. அது மட்டும் இல்லை, அவங்க அசலமுக்கு ஃபுல்லாக அப்ளிகண்ட்டாக இருக்காங்கல்ல, அந்த அசலம் சார்ந்து அதுக்கு முன்னாடியே விசா ப்ராசஸை முடிச்சுட்டு வந்தவங்க. இவங்களை இல்லீகல் மைக்ரன்ட் சொல்ல முடியும்? ரஷ்யன்ஸ்ன்ற ஒரே காரணத்துக்காக ட்ரம்ப் இப்போ அவங்க பக்கத்தோட கவனத்தை திருப்பியிருக்காரு. சரி ப்ரோ, எவ்வளோ பேர் இருக்க போறாங்க, என்ன ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட எழுபதாயிரம் ரஷ்யன்ஸ் மக்களே. இவங்களை எல்லாம் ட்ரம்ப் டீபோர்ட் பண்றேன்னு முடிவு எடுத்தாருன்னு வைங்க, அதுக்கு ஒரே ஒரு காரணம், எப்படியாச்சும் புட்டினுக்கு நம்ம அழுத்தம் கொடுக்கணும். ஒரு பக்கம் இந்தியா வச்சு நம்ம அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், கடைசியா நமக்கு பேக் ஃபயராக மாறிட்டு இருக்கு. இந்த மாதிரி நம்ம டேரெக்டாக ரஷ்யா சார்ந்தே பண்ணுவோம்னு ட்ரம்ப் இந்த முடிவு எடுக்க போறாராம். இது அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணல, ஆனால் கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுற வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இந்த பேட்டில் ஃபீல்டு அப்படின்றது போர்க்களமாக நம்ம அங்கே நடக்கிறத மட்டும் பார்ப்போம், ஆனால் நாடுகளுக்குள்ளேயே நடக்கும். அதை பற்றி நான் சொல்லிடுறேன். அது ஒரு மாதிரி சைக்காலஜிக்கெல்லாம் கொண்டு போவாங்க. என்னன்னா, இந்த ரஷ்யாவில் இருக்கிற யுக்ரைன் ஸ்பை, அந்த உளவாளிகள் நிறைய பேர் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, ரெண்டு நாடுகளே இருக்காங்க. ரஷ்யாவில் யுக்ரைன் ஸ்பைஸும் இன்னொரு பக்கம் யுக்ரைனில் ரஷ்யன் ஸ்பைஸும் இருக்காங்க. இப்படி ரஷ்யாவில் இருக்க யுக்ரைன் ஸ்பைஸ் என்ன பண்ணியிருக்காங்க, கிரீட்டிங் கார்ட்ஸை மாஸ்கோ முழுக்க ஒட்டியிருக்காங்க. புதுப்பேட்டை படத்தில் வரும் பார்த்தீங்களா, எதிரிகளோட கோட்டைக்கே போயிட்டு அங்கே ஃபுல்லாக போஸ்டர் ஓட்டுறது. லிட்டரல் அதே வேலையை தான் இங்கே யுக்ரைன் பார்த்து வச்சிருக்கு. ரஷ்யாக்குள்ளே போயிட்டு இந்த வேலையை பண்ணி வச்சிருக்காங்க. எவன்டா அந்த வேலையை பார்த்தோன்னு ஃபுல்லாக அங்கே தேடிட்டு இருந்திருக்காங்க. கண்ணில் யாருமே சிக்கலைங்க, ஒருத்தர் கூட அரெஸ்ட் பண்ண முடியல இது வரைக்கும். அதான் ஸ்பை, எங்க இருக்காங்க என்ன இருக்கான்னு தெரியாதுல்ல. ஃபென்ஸு, அப்புறம் இந்த பூங்காக்கள்லாம் இருக்குல்ல, பார்க்ஸு, அப்புறம் இந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் ஸ்டாப்ஸ்லாம் இருக்குல்ல, அங்கே பூரா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அது தெரியுதா, இது போல ஒட்டிட்டு போயிருக்காங்க ஃபுல்லாக. இது என்னன்னா, இந்த யுக்ரைன் இன்டெலிஜென்ஸ் இருக்குல்ல, அது சார்ந்து ஆண்டுதோறும் செலிப்ரேட் பண்ற ஒரு நிகழ்வுங்க. அது இந்த வருஷமும் நடந்து முடிஞ்சிருக்கு. கரெக்டாக அந்த டேட்ல இந்த வேலையை பண்ணி வச்சிருக்காங்க. அவர் என்ன தெரியுமா மென்ஷன் பண்றாங்க, ரெஸ்பான்சிபிலிட்டி is இன்னெவிட்டபிள்னு சொல்றாங்க. அதுல குறிப்பிடப்பட்டிருக்க வார்த்தைகள், அதாவது ரஷ்யா யுக்ரைனை இந்த அளவுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கல, அவ்வளோ மக்கள் உயிர் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களே, நீங்க இதுக்கு பதில் சொல்லியே ஆகணும், பொறுப்பை தட்டி கழிக்க முடியாது, தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் இது, பாருங்க உங்களை பதில் சொல்ல வைக்கிறோம் அப்படின்னு டெக்ஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. ரஷ்யாக்குள்ளே ரஷ்யாவுக்கு எதிராக இதை ஒட்டியிருக்காங்க. அதாவது ஹைலைட்டு, ரஷ்யா ஒரு ஸ்பெஷல் கங்க்ராச்சுலேஷனை சீக்கிரமே ஃபேஸ் பண்ண போறீங்கன்றாங்க. கங்க்ராச்சுலேஷன்னா நீங்க ஏதோ சந்தோஷமான விஷயம்லாம் நினைக்காதீங்க, ஏதோ ஒரு பெரிய அட்டாக்கை ரஷ்யா சார்ந்து யுக்ரைன் பண்ண போதுன்றதான் போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. இது ஏன் ப்ரோ பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ரஷ்யா லேசுப்பட்ட நாடு கிடையாது. அவங்க ஒரு வேலையை பண்ணியிருந்தாங்க. முந்தைய வீடியோல பேசியிருந்தோம் பாருங்க, யுக்ரைன் பார்டருக்குள்ளே ட்ரோன்ஸ் அனுப்பிச்சு அந்த ட்ரோன்ஸ்ல இருந்து இந்த ஃபேக் கரன்சி இருக்குல்ல, அதை ஃபுல்லா ஷவர் மாதிரி பொழிய விட்டாங்க. இது என்ன ஆகும், அங்க இருக்க மக்கள் ஆசைப்பட்டு கொண்டு போவாங்களா, ஏ உண்மையான பணம் போல இருக்கு அப்படின்ட்டு அப்படியே யுக்ரைன் முழுக்க இந்த கள்ள நோட்டு புழக்கம் அதிகமாயிடும். ஆட்டோமேட்டிக்கா கவர்மெண்ட்டை ஆட்டங்கான வைக்கிற விஷயமா மாறி நின்றோம். ரஷ்யா இந்த வேலையெல்லாம் பண்ணியிருந்துச்சு. அதனால தான் யுக்ரைன் நாங்கள் ஒன்றும் சளைத்தவர்கள்னு போஸ்ட் அடிச்சு ஒட்டியிருக்காங்க ரஷ்யாக்குள்ள. ஓகே மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் மனசுல ஒரே ஒரு வினா இருக்கு, முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. புட்டின் மேல யுக்ரைன் தாக்குதல் நடத்திட்டா அதில் அவருக்கு ஏதாவது ஆகிட்டா இதுக்கப்புறம் என்னவாகும்னு நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.